நான் ஒரு விஷயம் ட்ரை பண்ணேன், அது வந்து இவர் நோட் பண்ணாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. One of the best characters I have played. ஏன்னா என்னால் வந்து ஒரு சின்ன ரத்தம் கட்டு கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஆகல. இன்ஜெக்ஷன் போட்டாலே கண்ணு மூடுவேன் நான். நார்மல் லைஃப்ல எனக்கு கோவம் வருது. மென்டல் ப்ரிப்பரேஷன் தான் எனக்கு நிறைய இருந்தது. Mundasupatti 2 நானும் ரொம்ப நாளாக வெயிட்டிங். கதை ஆல்ரெடி சொல்லிட்டாரு, சூப்பராக இருக்கு ஸ்கிரிப்ட்.
Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து புதிய புதிய படைப்புகள் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. லைக் that வரக்கூடிய அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ratsasan படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய இயக்குனர் முண்டாசப்பட்டி ராம்குமார் மற்றும் actor producer cricketer Vishnu Vishal தான் இப்போ கூட இருக்காங்க. அவங்க கூட தான் பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். Let's welcome brother.
வணக்கம்.
வணக்கம். பயங்கரமான சேஞ்ச் ஓவர்னு நினைக்கிறேன். வெண்ணிலா கபடி குழு பார்த்ததுலேருந்து இப்போ ratsasan வரைக்கும் அந்த க்ரூமிங்காக இருக்கட்டும், ஸ்ட்ரென்த் அண்ட் பாசிட்டிவிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். சூப்பர் பிரதர், வாழ்த்துக்கள் பிரதர்.
Thank you, thank you.
So first நான் ரெண்டு பேரும் தனித்தனியாக மீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டு பேருடைய ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்ஸ்லேருந்து லைட்டாக R&D பண்ணி அதுக்கப்புறம் இப்போ கரண்ட் ப்ரெசன்ட் ப்ராஜெக்ட் வரலாம்னு நினச்சோம். பட் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறனால ப்ரெசன்ட் ப்ராஜெக்ட் பற்றி நிறையா பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்துருவாங்க எப்பயுமே, அந்த பொறுப்போட ஆரம்பிக்கிற மாதிரி.
அது உண்மைதான்.
முண்டாசப்பட்டி பீரியாடிக் காமெடி ஃபிலிம். ஒரு காமெடி ஃபிலிம் அப்படின்னாலே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு அப்படியே
Ram வந்து சிரிச்சு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன், இன்னைக்குதான்.
இல்லை, முண்டாசுப்பட்டின்னு சொன்னோன்னா கொஞ்சம்
அதான்
ஐயா
அங்கே போயிடுச்சு.
புன்னகை.
அது ஒர்க் அவுட் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். இது பீரியாடிக் காமெடி ஃபிலிம் அப்படின்னா ரசிகரை கவர்ந்து இழுக்கிறது பெரிய விஷயம்.
ம் ம்
அதுக்கப்புறம் ராம் பிரதர் கெரியர்ல இருந்து நாங்கள் என்ன நினைச்சோம் அப்படின்னா காமெடி ஃபிலிமா தொடர்ந்து வரும் அப்படின்னு நினைச்சிருக்கும்போது திடீர்னு சைக்காலஜிக்கல் ஒரு த்ரில்லர் ஃபிலிம் அப்படின்னும் போது எதிர்பார்க்கவே இல்லை.
ம் ஜீர்ணிக்க முடியல.
எஸ், எங்க இருந்து ஆரம்பிச்சது அந்த இமேஜினேஷன்? ட்ரூ பேஸ்டு ஸ்டோரியா இல்லை கற்பனையா?
இல்லை இல்லை இல்லை, அது ஒரு ட்ரூ பேஸ்டு ஸ்டோரி அது. ஏன்னா அது வந்து முண்டாசுப்பட்டி முடிகிற சமயத்தில், அதாவது ஷூட்டிங் முடிகிற சமயத்துலேயே அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு லைன் இருந்தது, ஒரு சீரியஸான ஒரு படத்துக்கான ஒரு ஏன்னா ஒரு ஒரு உண்மையாக வாழ்ந்த ஒரு சைக்கோ பற்றின ஒரு ஒரு இது படித்தேன், ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சரி, அது நம்ம இது பேஸாக வச்சுக்கிட்டு நம்ம ஒரு கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா, ரொம்ப பேசிக்கான ஒரு ஐடியா கிடச்சிது. அதை வச்சுக்கிட்டு சும்மா அடுத்ததாக இதை பண்ணலாம்னு முன்னாடி ஒரு ஐடியா இருந்தது. அதுக்கப்புறம் முண்டாசுப்பட்டி முடிஞ்சு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெளிவாகிட்டேன், கன்ஃபார்மாக நம்ம வந்து நம்ம மாற்றி தான் பண்ணணும், சீரியஸான அந்த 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 சப்ஜெக்ட் தான் பண்ணணுங்கிறது ஐடியா இருந்தது. மற்றபடி கதையாலாம் எதுவும் பெருசாக தயாராக இல்லை. அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம அந்த அந்த நாட்டை அந்த கொஞ்சம் டெவலப் பண்ண பண்ண ரொம்ப நம்பிக்கையாக வந்தது. அது ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு கதையாக இருந்தது. இது பண்ணால் நல்லா இருக்கும், நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த கதை கொடுத்துட்டே இருந்ததுனால அதை டெவலப் பண்ண பண்ண அதிகமாகிடுச்சு. அது எந்த இடத்துலையும் குறையவே இல்லை. அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, சரி கண்டிப்பாக இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானமாக முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி நம்ம ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சுட்டு நிறைய பேர்கிட்ட படிக்க கொடுத்து அவங்க எல்லாமே நல்லா பாசிட்டிவான ஒரு இது ஃபீட்பேக் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு கன்ஃபார்மாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு ப்ரொடியூசரை அப்ரோச் பண்ணி அப்புறம் அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் இது.
சூப்பர்ண்ணே. ஆனால் எங்கள் அண்ணனை வந்துட்டு 2 மாதத்துக்கு ஒரு தடவை கால் பண்ண வச்சு ஸ்கிரிப்ட் ரெடின்னு அண்ணன் கேட்க கேட்க ரெடி ரெடின்னு சொல்லிட்டு கடைசியில் ஹீரோ யாருன்னா ஹீரோ வேற யாருன்னு சொல்லி எங்கள் அண்ணனை நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்க அண்ணன்.
சரி, அதை யார் உங்க அண்ணன் யாரு?
ஆனால் சக்ஸஸ் மீட்டில் வச்சு வேற மாதிரி பண்ணிட்டீங்க. ஸோ விஷயாடா வந்துட்டு
இல்லை இல்லை, அதாவது ஏங்க
இல்லை இல்லை, என்னன்னா இல்லை, இதுக்கு நானே பதில் கொடுத்துட்றேன். உண்மையாகவே அவர் என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கதை சொல்லும்போது நியாயமாக தோணுச்சு. ஏன்னா பயங்கர ஹெவியான ஒரு ஸ்கிரிப்டு. எனக்கே என் மேலே டவுட் வந்ததுன்னா அப்புறம் அவருக்கு வந்திருக்காதா யோசிச்சு பாருங்க, எப்படி நான் பண்ணியிருப்பேங்கிறது.
இல்லை இல்லை.
ரெண்டாவது அவருக்கு ஒரு 40 வயசு கேரக்டர் வச்சு தான் பண்ணியிருந்தாரு ஆக்சுவலாக கதை. அதுதான் நான் சொல்லிடுறேன், நானே சொல்லிடுறேன், எனக்கு தெரியும், ஃபுல் கதை தெரியும். அதெல்லாம் சும்மா ஒரு ஜாலிக்கு சொன்னேன். 40 வயசு கேரக்டர் வச்சு தான் வந்து கதை ரெடி பண்ணியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக வந்து என்றைக்குமே ஒரு டைரக்டர் ஒரு விஷயம் மைண்டில் யோசிச்சிருக்காங்கன்னா அதுலேருந்து காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. அதுதான் நல்ல விஷயமும். ஸோ அவர் என்கிட்ட வந்து கதை சொல்லும்போது கூட நான் சொன்ன விஷயம் என்னென்னா, கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, நீங்கள் இது மாற்றுங்க ஏதாவது அப்படின்னு சொல்கிறது கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா ஒரு கதையை என்றைக்குமே மாற்றக்கூடாது, நல்லா இருக்கிற கதை ஏன் மாற்றணும் அப்படின்னு தான் எனக்கும் வரும். ஸோ நான் அதுதான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் அவரோட ரீசன். அண்ட் அவர் ரொம்ப நியாயமாக வந்து ஃபஸ்ட்டு படம் என்ன எடுத்தாரோ எல்லாரும் அதுதான் ஆசைப்படுவாங்க. ஃபஸ்ட்டு படம் என்ன எடுத்தாங்களோ அதோட ரெண்டாவது படம் வந்து அப்படியே கான்ட்ராஸ்டாக பண்ணணுங்கிறது எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அந்த விதத்தில் அவர் தப்பே கிடையாது. ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக ஒர்க் பண்ணி ரொம்ப எஃபர்ட்டை போட்டு அந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறமா அவராக ஒரு விஷயத்த யோசித்து ஒரு சேஞ்சஸ், ஒரு ரொம்ப மைல்டான ஒரு சேஞ்ச் தான். அந்த கதைக்கும் அதுக்கும் எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு சேஞ்சாக தான் இருந்தது. அதை பண்ணி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா எனக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, என்னால் இது பண்ண முடியும் அப்படிங்கிறது. அண்ட் கடைசியில் கதைக்கு வந்து அது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாகவும் மாறிடுச்சு. ஸோ அது ராமுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப thanks சொல்லணும். ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு முண்டாசுப்பட்டிக்கு அப்புறம் எனக்கு இப்படி ஒரு நல்ல படம் கொடுத்ததுக்கு. இன்றைக்கி நான் என்ன தான் சொன்னாலும் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இன்னும் ஒரு 4-5 நல்ல படம் பார்த்துருவீங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தோணும் நான் சொல்ல ஏன் இது சொன்னேன் அப்படிங்கிறது. I'm very lucky. ஏன்னா ராம் என் கரியரை வந்து 2 ஸ்டேஜில் மாற்றினாருன்னே நான் சொல்கிறேன். ஏன்னா நான் நம்பிக்கை இருக்கேன், இந்த படத்தை வந்ததுக்கப்புறம் எனக்கு மாறுங்கிறது. ஒன்று வந்து முண்டாசுப்பட்டி, அது வந்து எனக்கு பயங்கர ரெக்கக்னேஷன் கொடுத்த ஒரு படம். அதுக்கப்புறம் வந்து ratsasan, இதுவும் எனக்கு பயங்கர ரெக்கக்னேஷன் கொடுத்த ஒரு படமாக இருக்குங்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அண்ட் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் மறுபடியும் படம் பண்ணுவோம். அவர் சொன்னார் என்கிட்ட என்னென்னா, சார் தொடர்ந்து ஒரே மாதிரி பண்ணால் பார்க்குற ஆடியன்ஸும் லைட்டாக யோசிப்பாங்களா? கரெக்டு தான். ஸோ ஒரு பெரிய ஹீரோட அடுத்து சேர்றாரு தனுஷ் சார், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெரிய டேரக்டராக ஆவார்.
ஆமாம்
அன்றைக்கி நான் சேரும்போது எனக்கும் நல்லா இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். பட் உண்மையாகவே ராம் சூப்பரான ஒர்க். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு டைரக்டர் ஓரியன்ட் ஃபிலிம். அவரோட விஷன் தான் வந்து ஸ்க்ரீனில் நாங்கள் எல்லாரும் வந்து ஒரு அது அவரோட விஷனை காட்டுறதுக்கு ஒரு பங்கு தான் எங்கள் எல்லாருக்கும். அவரோட விஷன் வந்து ரொம்ப கிளியராக இருந்தது. அவர் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்கள், ஸ்கிரிப்ட் நிறைய பேர் கொடுத்து நான் படிக்க வச்சேன், அது நிறைய பேர் பண்ணுறது இல்லை இன்றைக்கி பயத்தினாலே. அவர் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கார் ஸ்கிரிப்ட்ஸ் மேலே. அது எல்லாரும் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய பேர் கொடுத்து படிக்க வச்சு ஃபீட்பேக் எடுத்து சேஞ்சஸ் பண்ணி அப்படி தான் வந்து பண்ணுறக்கூடிய ஒரு ஆள் அவர். அண்டு அதுதான் அவரோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ரைட்டிங் வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங் ரைட்டிங். அண்டு எக்ஸிக்யூஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான எக்ஸிக்யூஷன். ராம் கிட்டேருந்து ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட்டு படத்துக்கும் இந்த படத்துக்கும் அப்படின்னா மேக்கிங். நான் உண்மையாகவே சொல்கிறேன், நான் மிரண்ட போன ஒரு விஷயம் வந்து ஷூட்டிங் பண்ணும்போதே ரெண்டாவது நாளே எனக்கு தெரிஞ்சிச்சு. அது வந்து இவ்வளோ மெச்சூரிட்டி வந்து ஒரு ஃபில்ம் மேக்கருக்கு ஃபஸ்ட் ஃபிலிம்லேருந்து செகண்ட் ஃபிலிம்ங்கிறது it's amazing. நான் அந்த 4 வருஷத்தில் ஒரு 3-4 படம் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அந்த 4 படம் பண்ணி என்ன கற்றுக்கிட்டேனோ அதோட டபுள் மடங்கும் அவர் ஃபஸ்ட் படத்துக்கு அப்புறம் உள்வாங்கி இந்த படத்தில் வந்து உங்களுக்கு அவரோட மேக்கிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியும். So hats off to Ram. Ram okay, வேறு
Super
கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போச்சு
ஏதாவது சொல்லணுமா?
super brother. ஆக்சுவலாக இதுலேருந்து நான் கொஞ்சம் பேசணும். என்னென்னா ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்னீக் பீக் பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ படத்தினுடைய ரேஞ்ச் எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், விஷுவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ஒரு விஷயம், அண்ணன்ட்ட வந்து நாங்கள் ஸ்டேஜில் பார்த்து என்னடா ஒரு ஹீரோ எப்படி பேசுவாரா அப்படி என்ன சொன்னார்னா, இந்த படம் சரியாக போகலன்னா நான் இன்னொரு படம் பண்ணித்தரேன் அந்த ப்ரொடியூசருக்குன்னு எந்த ஒரு ஹீரோ இது வரைக்கும் போல்டாக சொன்னதில்லை எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில்.
அது. ஏன்னா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல இல்ல அப்படி சொல்லாதீங்க. என்னன்னா
இல்லை இல்லை, நான் சொல்றது ஓரம் போகாதுன்னு சொல்றேன்.
அதுதான் என்னன்னா, என்னதான் இன்னைக்கு வந்து நல்ல படம் பண்ணாலும் இன்னைக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3 படம் ரிலீஸ் ஆகுது இப்போ.
ஆமாம்,
தமிழ் சினிமாவில் 3 படம், 3மே வந்து ஓரளவுக்கு ரீச் ஆன படங்கள். நான் சொல்றது விஜய் சேதுபதி பெரிய படம் வருது 96, நோட்டா வருது, அதுவும் நல்ல ரீச்சு.
நோட்டா வருது,
நம்ம படம் ஆல்ரெடி வந்து செக்க சிவந்த வானம் சூப்பராக ஓடிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு.
அண்ட் பரியேறும் பெருமாள் நல்லா ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னன்னா இவ்வளோ படங்களுக்கு மத்தியில் வரும்போது கண்டிப்பாக வந்து தியேட்டர் டிவைட் ஆகும்.
ம்.
தியேட்டர் டிவைட் ஆனாலும் கலெக்ஷன் டிவைட் ஆட்டோமேட்டிக்காக ஆகும். அப்போது சில காரணங்கள்னால வியாபார ரீதியாக சரியா போகலன்னு தான்.
ஓ,
ஸோ அதுக்கு சான்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதே காம்படிஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரெண்டே ரெண்டு படம் தான் அந்த தேதியில் இருந்திருந்ததுன்னா நான் கண்டிப்பாக கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருப்பேன் இந்த படம் கண்டிப்பாக நல்லா போகும்.
கான்ஃபிடண்ட்டா.
என்னன்னா நம்ம கையில இல்லை இன்னைக்கு. அது it's a sad thing. இது வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு நிறைய முயற்சிகள் போயிட்டு இருக்கு. சீக்கிரமாக ரெகுலேட் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து இவ்வளோ பணம் போட்டு எஃபர்ட் போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க, அது திடீர்னு கடைசி நிமிஷத்தில் ஒரு படம் உள்ளே வருது. ஸோ நாங்கள் வந்து ஒரு 15 நாள் முன்னாடி சென்சார் எடுத்து அனௌன்ஸ் பண்ணி 20 நாள் முன்னாடி எல்லாம் பண்ணியாச்சு.
ம்.
திடீர்னு கடைசி நிமிஷத்தில் 5 நாள் முன்னாடி ஒருத்தவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
Which okay, அவங்க பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது, இல்லைன்னு இல்லை. பட் இது பார்க்கும்போது ஒரு ஹெல்தியான ஒரு காம்படிஷன் இல்லாத மாதிரி இருக்குது. ஒரு ப்ரொடியூசர் இன்னொரு ப்ரொடியூசர் கில் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
But okay, end of the day லைஃபே தான், ரிஸ்க் எடுக்கிறது தான் வாழ்க்கை. நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம், அவ்வளோதான், பார்த்துக்கலாம். அது அந்த ஒரு காரணத்தினால தான் நான் சொன்னேன். மற்றபடி I have no second opinion that இந்த படம் வந்து ஓடாதுங்கிற எனக்கு செகண்ட் ஒப்பீனியன் கிடையாது. கலெக்ட் ஆகாதா ஒரு வேளை இந்த வேல்யூக்குங்கிறது தான் என்னோட ஒரு டவுட், அவ்வளோதான்.
கருத்து. ஓகே. அண்ட் then நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது, விஷ்ணு விஷால்னு பேர் வச்சுட்டு நீங்கள் எப்படி சொல்லலாமா? அண்ட் then வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஸ் ரிப்போர்ட்டர் நான் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிற விஷயம் என்னன்னா, ratsasan வருதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 படம் தள்ளி போயிருக்கு, அது தெரியுமா? ratsasan.
அதுதான் சொல்ல வரேன். என்னன்னா இது எல்லாரோட ஒரு ஐ மீன்
ஸோ இல்லை சீரியஸ்லி நான் பார்த்த விஷயம் 2-3 படங்கள் தள்ளி போயிருக்கு.
பேட்டி கேட்கலாம் சொல்றீங்களே இல்லை, அதை எந்த படமும் வந்து எல்லா படமும் நல்லா போகணும்னு எல்லாத்துக்கும் விருப்பம். அது என்னன்னா அதை ஒழுங்குபடுத்துறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆசை.
இந்த இந்த ரேட்டில் இந்த படம் வந்தால் யாருக்கும் பாதிப்பு இல்லைங்கிற மாதிரி பண்ணணும். அது இந்த சமீபத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் தெரியுது. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க முன்னாடியே ஒரு ஒரு இது ரூல்ஸ் ஒன்று பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய படம், ரெண்டு சின்ன படம், இல்லை ரெண்டு பெரிய படம், ஒரு அந்த கணக்கில் இப்போ கொஞ்சம் மீறுதோ அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா அது எல்லாத்துக்கும் பாதிப்பாகக்கூடாது. ஏன்னா இப்போ எல்லாமே நல்ல படங்கள்லாம் எல்லாமே பெரிய படமாக வந்து டிவைட் ஆகும். ஆடியன்ஸுக்கு எந்த படத்துக்கு போகிறது இந்த இதுன்னு ஒரு குழப்பம் வரும். மூணு இப்போ வர படம் 4 படம் இந்த வாரத்தில் வருதுன்னா 4 படமும் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் அவங்க செலவுக்குன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு ஃபேமிலி வந்து எந்த படத்துக்குன்னு ஒன்று இருக்கும். இப்போ ஒரு படம் பார்த்துட்டு வந்துட்டாங்க, முதல் படம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு இந்த படம் போகிறதுக்கு முதல்ல யோசிப்பாங்க, இப்போ தான் செலவு பண்ணணும். நடுத்தர குடும்பமாக யோசிச்சு பாருங்க. ஏன்னா பெரும்பாலும் நடுத்தர குடும்பம் தான். அவங்க இன்னொரு படத்துக்கு இந்த படம் நல்லா இருக்கா, இதுக்கு போகலாமா, இல்லை அவங்க இது ஃபோன்லேயே பார்த்துடலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடக்கூடாது. அது கொஞ்சம் அதான். ஏன்னா ஆதரவுலாம் இருக்கும், படம் நல்லா இருக்குப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இப்போ எங்கே பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. அது அது அந்த குழப்பம் வந்து நிறைய படங்கள் வரும்போது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் பிரச்சனை. மற்றபடி வேற எந்த படத்தையும் நம்ம வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதுதான்.
அவங்க வரிசைப்படுத்தி ஒழுங்குபடுத்திட்டாங்கன்னா எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
Correct, super. இப்போ நம்ம ட்ரெய்லர் டீசர் பற்றி பேசிடலாம், அதை பார்த்த விஷயங்கள் பற்றிலாம் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ டீசரில் ஃபர்ஸ்ட் கட் வந்துட்டு ஒரு கிஃப்ட் இருக்கும், கிஃப்ட்லேருந்து அப்படியே பேக் ஜூம் வருவீங்க. அதே இது ட்ரெய்லரில் லாஸ்ட் கட் அந்த கிஃப்ட் வந்துட்டு அந்த வோடஃபோன் நாய் கழுத்தில் இருக்கும். ஸோ அந்த கிஃப்டில் ரொமான்ஸ் இருக்கா, பாம்பு இருக்கா?
அது ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு தான் 5ஆம் தேதி வர சொல்றவங்கள எல்லாம்.
ஆமாம், ஆக்சுவலாக ஸோ என்னென்னா அந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியறதுக்காக நீங்கள் படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காகச்சும் வந்து பாருங்க.
அந்த அல்ல, அதுதான் அதுக்குள்ள இருக்கிற விஷயம். அதை தொடர்ந்து நடக்கிற ட்விஸ்ட் தான் வந்து உங்களை வந்து என்கேஜ் பண்ணும். அதே முன்னாடி சொல்லிட்டேன்னா அப்ப எதுக்கு நான் படத்துக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும்ல. அதனால கிஃப்டை ஓப்பன் பண்ணி பாக்குறதுக்கு தயவு செய்து 5ஆம் தேதி வந்துருங்க.
பியூட்டிஃபுல் amala paul இருக்காங்க.
ஆ
ஸோ அந்த ட்ரெய்லர் கட்லேயும் டீசர் கட்லேயும் ஒரு ரொமான்ஸ் சீனுமே இல்லையே, என்ன காரணம்? ஆனால் உங்களுக்கு சாதாரணமாக கேட்டு ஒரு ரொமான்ஸ் சீனுமே கிடையாது.
இல்லை, படத்தில் வந்து அதான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் ஒரு ஜானர் செலக்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னா ஒரு சைக்கோ கில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஸ்கிரிப்ட். அதில் வந்து ரொமான்ஸு இருக்கும், ஓரளவுக்கு தான் இருக்கணும். நீங்கள் அளவுக்கு மீறி அது ரொமான்ஸ் காமிச்சிங்கன்னா அந்த படத்தோட ஜானர் வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். எந்த விதமான கமர்ஷியல் காம்ப்ரமைஸ் இருக்காது. இந்த ஜானர் என்ன எடுத்துமோ அது முழுசாக திருப்தியாக ஸ்க்ரீனில் காமிக்கும் போது தான் ஆடியன்ஸ்க்கும் திருப்தி வரும். ரொமான்ஸ் கண்டிப்பாக இருக்குது, பட் ரொம்ப யதார்த்தமான பியூட்டிஃபுல்லான ஒரு ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு லவ்னு சொல்ல மாட்டேன், பட் ஒரு அன்புன்னு சொல்லேன். ஸோ அந்த அந்த அன்பு வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக காமிச்சிருக்காரு டைரக்டர். ரொம்ப ஒரு லவ் சீன்ஸு, ரொம்ப அப்படியே உருகி உருகி லவ் பண்ணுறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஒரு சின்ன அன்பு வந்து ரெண்டு கேரக்டருக்கு த்ரூ அவுட்டாக இருக்கும். அது வந்து எனக்கு தெரிஞ்சு சூப்பராக எக்ஸிக்யூட் ஆயிருக்கு. அண்ட் அமலா பாலோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட லவ் வந்து கண்டிப்பாக விமர்சனம் எழுதும்போது இந்த கதைக்கு என்ன வேணுமோ அப்படியே கரெக்டாக பண்ணியிருக்காங்க வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ்.
ஆமாம்.
அதனால ரொமான்டிக் போர்ஷன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நிறைய இருக்காது.
இல்லை அந்த ஆமாம், அது வந்து படத்தோட ஓட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அதை கெடுக்காமல் இருக்கணும் ஆடியன்ஸுக்கு.
கண்டிப்பா.
அது அது அப்படி மைல்டாக அளவாக அது ஊறுகாய் மாதிரி அரைச்சிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து நீங்கள் ஊறுகாய் இவ்வளோ வச்சீங்கன்னா சாப்பிட முடியாது.
ஏன்னா ghibran சாருடைய மியூசிக்ல உலக நாயகன் கமலஹாசனே லைட்டாக ஒரு ரொமான்ஸ் தொட்டு போயிடுவாரு.
ஆமாம்.
அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ். ஏன்னா ஆக்சுவலாக இப்போ எல்லாருமே என்னடா இந்த கொஸ்டின் கேட்காம உட்காந்துருக்குன்னு தான் நினைப்பாங்க.
இல்லை இல்லை
யார் அந்த நெகட்டிவ் ஷேடு, அவர் எப்படி இருப்பாரு, என்ன மாதிரிலாம் பண்ண போறாரு, எப்படி அவரை கண்டுபிடிக்க போறாரு?
ஏங்க இருங்க, இத்தனோட பாக்ஸையே நீங்கள் 5ஆம் தேதி வந்து பாருங்க அப்படிங்கிற சும்மா நீங்கள் வந்து எல்லாத்தையும் போய் கேட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்லிட்டுன்னு வச்சுக்க, சொல்லிடல, ஈஸியாக சொல்லிடல, அதான் அது பின்னாடி தான் நிற்கிறாரு அப்படின்றலாம். ஆனால்
பின்னாடி நிற்கிறார், இதுல எங்கேயும் அவர் மூஞ்சி இல்லையே.
அதான் சொல்லிடலாம். ஆனால் அது வந்து பார்க்கணும்ல உங்களுக்கு, அதுதானே இது.
அதுதான் முக்கியம். இல்லை ஏன்னா இந்த சைக்கோ த்ரில்லர் படம் அப்படின்றது ரொம்ப கம்மி, அது ஒர்க் அவுட் ஆனது ரொம்ப கம்மி.
ஆமாம். ம்.
எக்ஸாம்பிளாக ஒரு கம்பேரிசன் நினச்சிட்டா வேண்டாம்.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. நான் சொல்ல ஒர்க் அவுட் ஆகுது கம்மிங்கிறதெல்லாம் இல்லை. எந்த கதையும் எந்த ஜானர் வேணால் எடுக்கலாம்.
ரைட்.
ஆனால் அது வந்து ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் கனெக்டாகவும் இருந்தால் எல்லா ஜானரும் ஓடும். இந்த ரூம்குள்ளே படம் எடுக்கலாம், ஒரு ரூமை வச்சு படம் எடுக்கலாம், ஆனால் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், கனெக்ட் ஆகணும், அதுதான் மேட்ரு. அது இல்லாமல் தான் நிறைய கதைகள் வந்து தோல்வி அடைகிறதுக்கான காரணம் அதுதான். நிறைய சூப்பராலாம் பண்ணியிருப்பாங்க, ஆனால் கனெக்ட் ஆகணும். நீங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக 100-200 கோடிக்கு படம் எடுக்கலாம், ஆடியன்ஸ் கொஞ்சமாவது கனெக்ட் ஆகணும். அது இல்லை அப்படி தேமையேன்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவ்வளோதான். எவ்வளோ யாராக இருந்தாலும் வச்சுக்கோங்க, எவ்வளோ பெரிய டேரக்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, அங்கே ஆடியன்ஸ் போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த கதை அவங்கள கனெக்ட் பண்ண வைக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். அதுதான் கதை போகும்போது அவங்க உள்ளே போகணும். அதுதான் அது வந்து மெயினாக இருக்கணும். அது இருந்ததுனா தான்.
ஏன் இதை நான் கேட்குறேன் அப்படின்னா, ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் இமைக்கா நொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ த்ரில்லர். ஏன்னா அதில் நெகட்டிவ் ஷேடை ட்ரைலர்லேயும் புஷ் பண்ணியிருப்பாங்க, டீசர்லேயும் புஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன் நம்ம படத்தில் அது காட்டல அப்படின்னு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்தது.
இல்லை, இந்த படத்தோட கதை வந்து அந்த மாதிரி இருக்கும், ஸ்க்ரீன் பிளே அந்த மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் சைக்கோ பற்றி பேசுகிறோம், சைக்கோ பற்றி ஒரு படம். அந்த சைக்கோ வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப நேரம் ஆகும் படத்தில். ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய பலமே இந்த படத்துக்கு. அது என்றைக்கே நாங்கள் சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் படத்தில் நீங்கள் பார்க்கறதுக்கு ஒன்றும் இருக்காது.
இல்லை, எனக்கு இப்பயே அது வரும்.
இல்லை, அது ஒன்றும் இல்லை, அது ஒரு அது நீங்கள் அது அது கண்டுபிடிக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க தெரியுமா, கதை போக போகவே அதுதான் உங்களை வந்து எங்கேஜிங்க இருக்க வைக்கும். அது நீங்கள் அது மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ஒன்றுமே பண்ணாது.
ரெண்டாவது என்னன்னா, இந்த படம் வந்து ஒரு இமோஷனல் கனெக்ட் இருக்கும் பயங்கரமா. இப்போ நீங்க சொன்ன பாயிண்ட் இருக்குல்ல, இந்த கதையில வந்து ஒரு இமோஷனல் கனெக்ட் இருக்கும். அந்த இமோஷனல் கனெக்ட் உங்களுக்கு ஹீரோ கேரக்டர், ஹீரோ சுத்தி இருக்கிற கேரக்டர்ஸ் மேல மட்டும் இல்லாம சைக்கோ மேலேயும் உங்களுக்கு ஒரு கனெக்ட் வரும். அது வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த படத்துலையும் காமிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அவங்க ஏன் இப்படி யோசிக்கிறாங்க, அவங்க ஏன் இப்படி பண்றாங்க, இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இந்த டீட்டெயிலிங் வந்து உங்களுக்கு இந்த படத்துல தெரியும். So you will get connected with the character, every character in the movie. And அது வந்து ரைட்டிங்கோட பலம்னு சொல்லலாம். அதுதான் வந்து நான் திருப்பி திருப்பி சொன்னேன், அவரோட ரைட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து இமோஷனாக கனெக்ட் ஆகலைன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் அவர் சொல்கிற மாதிரி அப்படியே பார்ப்பாங்க. பட் இமோஷனாக once they get connected, அவங்க படத்துக்குள்ளே போயிடுவாங்க. ரெண்டாவது, ஒரு சைக்கோ கில்லருங்கும் போது நிறைய பேர் வந்து நிறைய குரூசமான விஷுவல்ஸ், நான் சொல்கிறது கில்லிங்காக இருக்கட்டும், அது வந்து நிறைய ரத்தம், அது அந்த மாதிரிலாம் இருக்குமோ அப்படின்லாம் வந்து நிறைய படத்தில் இருக்கும் அப்படிலாம் வந்து யோசிப்பாங்க. பட் இந்த படத்தில் உண்மையாகவே சொல்கிறேன், அதெல்லாம் காமிக்காமல் ரொம்ப பயத்தை உண்டாக்குன ஒரு படம் இது. ஆனால் உங்களுக்கு எங்கேயுமே ரொம்ப அப்படியே குத்துறது வெட்டுறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் உங்களுக்கு பயம் வந்து அப்படி இருக்கும் மனசில். ஸோ அதுதான் வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு plus. Because people can any sort of people can come and watch with families. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சைக்கோ படமாக மட்டும் இல்லாமல் ஒரு ஹாரர் த்ரில்லர் இது எல்லாமே வந்து கலந்த ஒரு படமாக இருக்கும். அந்த ஒரு பயம் உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். So that is again writing and making. நான் உங்களுக்கு மேக்கிங் பற்றி சொன்னேன்.
யா, மேக்கிங் சொன்னீங்க.
மேக்கிங் இங்கே தான் வந்து அவர் வந்து பயங்கரமான 5 out of 5 making எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த மேக்கிங்கில் தான் அந்த பயத்தை வந்து அப்படி காமிச்சிருக்காரு. So hats off to the team, Shankar DOP and Ghibran சாரோட மியூசிக் அண்ட் எடிட்டர் எல்லாருமே வந்து கலக்கிருக்காங்க இந்த படத்தில்.
Right time to talk about Vishnu அண்ணா தான். நாங்கள் இவரை பார்த்தது அப்படின்னா ஜாலியாக, ரொம்ப ஜாலியாக, கவுண்டர்ஸாகவே கொடுத்துட்டு ஒரு பர்ஃபெக்டான ஒரு டைலாக்ஸ் அப்படின்னா இந்த படத்தில் ஸ்னீக் பிக் பார்க்கும்போது கண்டினியூஸாக பர்ஃபெக்டாக டைலாக் டெலிவரி இருக்கும் அந்த போலீஸ் கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் பார்த்தோன்னா அண்ணன் ஜாலியாக பேசி ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு போலீஸ் கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் டைம் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு நிற்கும் போது அந்த ஃபிசிக்காக இருக்கட்டும், அவருடைய டைலாக் டெலிவரிஸும் கான்சன்ட்ரேஷனும் எப்படி இருந்தது முந்தைய படங்களுக்கும் இந்த படத்துக்கு இவ எப்படி ஹோம்ஒர்க்லாம் பண்ணாரு?
எப்படி இருந்துன்னு
ஹோம்ஒர்க்லாம் நான் ஸ்கூல்லே பண்ணதில்லை.
இல்லை, நம்ம என்ன சொல்கிறது, அது ஒரு கேரக்டரு டிசைன் பண்ணி எழுதும்போது யார் நடித்தாலும் இது வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட மைண்டில் இருக்குது. ஒரு விஷ்ணு சார் அவர் ஏற்கனவே வந்து எல்லா படங்களிலும் அவர் வந்து ரொம்ப ஜாலியான இல்லை, எல்லா படங்களும் இல்லை.
ஆமாம், நடிக்கல. ஆமாம், நீர் பறவைலாம் பயங்கர சீரியஸ்.
நீங்கள் வந்து நீர்ப்பறவையில் நல்லா எமோஷ்னலாக இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து ஜீவாலாம் நல்லா எமோஷ்னல் பண்ணிப்பார்.
ஜீவா சீரியஸாக இருக்கும்.
அதனால் வந்து அந்த இது தேவையில்லை. இருந்தாலும் இது அவருக்கு வந்து இது வரைக்கும் பண்ணதில் ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டராக இருக்கும். அப்புறம் இதை விட இது ஃபிசிக்கலாக பயங்கரமாலாம் ரெடி ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு நார்மலாக ஒரு ட்ரைனிங் எஸ்ஐ எப்படி என்னென்ன தேவையோ அது இருந்தால் போதும். நமக்கு தேவை என்னென்னா இங்கே இந்த படத்தில் கமர்ஷியலாக இருக்கிற போலீஸ் இல்லை, படங்களில் கமர்ஷியல் படங்களில் இருக்கிற போலீஸ் இல்லை.
ம்
அது ரொம்ப இயல்பாக நம்ம வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது ட்ரெயின் எஸ்ஐயாக இருந்தாங்க அவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஒரு விருப்பம் இருந்தது. அது மாதிரி தான் அவரும் தயாராகி வந்தார். அதுக்கப்புறம் படத்தில் நமக்கு ரொம்ப தேவைப்பட்டது ஒரு ஒரு நல்ல எமோஷ்னலான ஒரு கேரக்டராக இருந்தால் அது படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். அது கரெக்டாக கன்வே பண்ணுற ஒரு முகமாக இருக்கணும், நடிப்பாக இருக்கணும். அது 100% அவர் கொடுத்துருக்காரு. எனக்கு அவர் மற்ற காமெடியாக பண்ணுற படங்களை தாண்டி இந்த படங்கள் இதில் அவர் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது, அதை வந்து சரியாக பண்ணியிருக்காரு.
ம்
முனிஷ்காந்த் தானே இருக்காரு. ஸோ அவருடைய வாய்ஸ் கேட்டாலே எங்களுக்கு சிரிப்பு வந்துடும், டக்குன்னு ஏதாவது கவுண்டர் கேட்டால் சிரிப்பு வந்துடும். ஸோ எலிமெண்ட் படம் ஃபுல்லாக ஒரு ட்ராவல் ஆகும்போது அந்த எலிமெண்ட்ஸும் இருக்குமா?
இல்லை, அவர் படம் முழுக்க ட்ராவல் இல்லை, அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு நல்ல கேரக்டர் அவர். அது வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு இவருக்கு அவர் அக்காவுடைய வீட்டுக்காரர் மாமாவாக வராரு, அவர் ஒரு போலீஸாக இருக்கார். அவர் ஒரு சின்ன சின்னது, ஏன்னா முண்டாசுப்பட்டி அளவுக்குலாம் கவுண்டர் கொடுத்து பண்ணோம்னா இந்த படம்
பார்ட் 1 பார்ட் 2 போயிடும்.
அப்படி இல்லை, நான் சொல்கிறது இந்த படத்துக்கான மூடு போயிடும். அதனால் அவரை ரொம்ப அளவாக சின்ன சின்னதாக ஏதாவது ஹியூமராக சின்னதாக இருக்கும், அதுதான் பெருசாக பஸ்டாகி சிரிக்கிற மாதிரிலாம் இல்லை. அது அங்கங்கே ஒரு சில சீன்ல நல்லாவே சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அதுவும் கம்மியாயிடும். உண்மையாக சொல்லப்போனால் அவருக்கு எமோஷனலாக தான் இந்த படம் பெரிய பேர் வாங்கி கொடுக்கும்.
ஸோ ஒரு சைக்கிளிக் கர்வ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு செமினார் கிளாஸில் நான் இது கேள்விப்பட்டேன். ஒரு ஆக்டருக்கு வந்துட்டு ரியல் லைஃப் இருக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு சினிமா லைஃப், அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் லைஃப்னு இருக்கும். ரியல் லைஃப்லேருந்து சினிமா லைஃப்பில் போய் கேரக்டராக வாழ்ந்து திருப்பி ரிட்டர்ன் சினிமா லைஃப் வரணும். எதாவது ஒரு இடத்துல ஸ்டக்காகி நின்ட்டாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. நீங்கள் அதை எப்படி அந்த சர்க்கிள் கேவை வந்து ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நல்ல கொஸ்டின். உண்மை சொல்லணும்னா ரொம்ப டைம் ஆச்சு. ஏன்னா இந்த கேரக்டர் வந்து உள்வாங்கி நடிச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா தப்பாயிடும். இந்த கேரக்டர் தப்பாச்சுன்னா படம் தப்பாயிடும். ஏன்னா மொத்த பேர்டனும் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் பேர்டனே வந்து என் கேரக்டரோட ஷோல்டரில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு சின்ன சின்ன விஷயம் ப்ரிப்பரேஷன்லாம் பெருசாக பண்ணல. ஏன்னா எனக்கு ராமல முழு நம்பிக்கை. ஏன்னா என்ன எப்படி ஒரு ஃபோட்டோகிராஃபராக வந்து அந்த படத்தில் மாற்றினாரோ அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு போலீஸாக மாற்றிடுவார்னு எனக்கு நல்லாவே தெரியும். அண்ட் ஒரு ஸ்கெட்சு வரைஞ்சி கொண்டு வந்தார், என் லுக் எப்படி இருக்கணும்னு. அது பார்த்து எனக்கு பயங்கரம் ஓகே சூப்பர் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. ஸோ நான் வந்து ராம வந்து என்னைக்கு கூட கேட்டிங்கன்னா அடுத்த வாட்டி என்கிட்ட சப்போஸ் கதை சொல்லும்போது கதையை கேட்காம கூட நடிக்கிற அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஸோ நம்பிக்கை வந்து நீங்கள் ஒருத்தரை நம்பும்போது அவங்க வந்து அதை திருப்தி பண்ணும்போது நீங்கள் திருப்பி அவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து 200% இருக்கும் ஒரு வாட்டியே. ஸோ எனக்கு இது ரெண்டாவது வாட்டி. ஸோ அப்போ நான் அடுத்த வாட்டி அவரோட நடிக்கும்போது மேலே நம்பி வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து 400% இருக்கும். ஸோ இந்த கேரக்டர் வந்து நான் ஸ்பாட்டில் போய் அவர் என்ன சொல்வாரோ அதை உள்வாங்கிக்குவேன். நல்லா உள்வாங்கிட்டு அவர் நிறைய டீட்டெயிலிங் சொல்லுவார். அந்த டீட்டெயிலிங் தான் என்னை ஹெல்ப் பண்ணுச்சு இந்த கேரக்டர் வந்து 100% சாட்டிஸ்ஃபையாக அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் எனக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ணுறதுக்கு அந்த டீட்டெயிலிங் தான் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ரெண்டாவது என்னென்னா, நான் ஒரு விஷயம் ட்ரை பண்ணேன். அது வந்து இவர் நோட் பண்ணாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இப்போது நான் ஒரு ரூம் இருக்கும், இதோட சின்ன ரூம். அது பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங்ஸ் பார்த்தீங்களா, இந்த கட்டிங்ஸ் வந்து அந்த ரூம் ஃபுல்லாக ஒட்டியிருக்கும். இதுதான் வந்து சைக்கோ, உலகத்தில் இருக்கிற அத்தனை சைக்கோஸோட paper cuttings and visuals.
okay.
So நான் என்ன பண்ணுவேன்னா, ஷார்ட் இருக்கோ இல்லையோ மேக்ஸிமம் அந்த ரூமில் இருக்க ட்ரை பண்ணேன். எதுக்குன்னா இது ஃபஸ்ட்டாக உள்வாங்கணும். இந்த மாதிரி ஒரு உலகம் உள்வாங்கினா தான் என்னால் நடிக்க முடியும் அப்படிங்கிறது. இது ரொம்ப சைக்கலாஜிக்கலாக எனக்கு பயங்கர டிப்ரெஸிங்காக இருந்தது. ஏன்னா என்னால் வந்து ஒரு சின்ன ரத்தம் கட்டு கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஆள் இன்ஜெக்ஷன் போட்டாலே கண்ணு மூடுவேன் நான், அப்படிப்பட்ட ஒரு ஆள் நான். ஸோ எனக்கு வந்து இது உள்வாங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கே திரும்பி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு டிப்ரெஸிங்காகவே இருந்தது. உண்மையாகவே நான் இமோஷ்னலி ட்ரெயின் ஆகிடுவேன் ஈவினிங்குள்ளே. அந்த ரூம்லேருந்து மேக்ஸிமம் வெளியே போனால் லஞ்சுக்கு சம்டைம்ஸ், அது கூட லஞ்ச் பிரேக்கு, பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்கு இதெல்லாம் கிடையவே கிடையாது எங்கள் படத்தில். அதனால் அதுவும் போகிறதுக்கு கஷ்டம் தான். அதான் சாப்பாடு எங்கே கொண்டு வர சொல்லிவிடுவேன். ஸோ இந்த மாதிரியான ப்ரிப்பரேஷன், மென்டல் ப்ரிப்பரேஷன் தான் எனக்கு நிறைய இருந்தது. அதே மாதிரி நிறைய night shoots. So night shoot வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸிங்காக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து அவர் சொன்னது உள்வாங்கி அந்த மென்டலி இது எல்லாம் ஓட்டி பண்ணுறதுக்கு தான் எனக்கு வந்து ரொம்ப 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 சேலஞ்சிங்காக இருந்தது. அண்ட் ஃபிசிக்கல் ஒர்க்கும் படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சேஸு, ஆக்ஷன் பிளாக்கு, நிறைய 24 hours you have to be அந்த ஒரு இன்டென்ஸ் மூட்ல இருக்கணும். அது வந்து உண்மையாகவே எனக்கு ஆஸ் அ கேரக்டராக வந்து பயங்கரமாக பாதிச்சிருச்சு. நார்மல் லைஃப்பில் எனக்கு கோவம் வருது, எல்லாம் முடிச்சுட்டு வந்து எப்படா சிரிப்போங்கிற மாதிரி ஆகுது ஈவினிங்குள்ளே. ஸோ ஈவினிங் வீட்டுக்கு போனால் இல்லை வெளியே போனாலே நாலு ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், நாலு சிரிக்கிற முகங்களை பார்க்கணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அண்டு படத்துல வெளியே வந்த காரணம் ரொம்ப ஈஸி அப்படி. ஏன்னா சில்கார்பட்டி சிங்கம் இது முடிஞ்ச உடனே நான் ஷூட்டிங் போயிட்டேன். ஸோ என்னன்னா அது அப்படியே ஜாலியான ஒரு படம். ஸோ எனக்கு ரொம்ப டைம் எடுக்கல இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. பட் இதில் உள்ளே போகிறதுக்கும் எனக்கு டைம் எடுக்கல. ஏன்னா ராம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அந்த கேரக்டருக்குள்ளே போய் உட்கார வச்சிட்டாரு. இந்த மாதிரியான ப்ரிப்பரேஷன் தான் ஃபிசிக்கலாகவும் கொஞ்சம் இருந்தது. இப்போ அவர் சொல்கிறார் ஃபிசிக்கலாக வந்து இதுக்கு ரொம்ப ட்ரெயின் பண்ண தேவையில்ல. பட் நான் கொஞ்சம் கொஞ்சம் டயட்டில் இருந்தேன். காலைல 5 o'clock shoot முடித்தாலும் நான் வாக்கில் வீட்டுக்கு போவேன். ஒரு 1 hour தள்ளி 1.5 hours walking போவேன், ஜாகிங் போவேன்.
ஓரளவுக்கு டயட்டில் இருந்தேன். அந்த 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 கேரக்டர் வந்து எங்கேயுமே நம்ம கொஞ்சம் வெயிட் கூட போட்டுறக்கூடாது. அதே மாதிரி கேரக்டருக்கு சின்ன லுக் ட்ராவல் இருக்கும், சில இடத்துல தாடி, கொஞ்சம் இந்த டயர்ட் லுக்கு, இதெல்லாம் வந்து எப்படி பண்ணணுமோ ஓரளவுக்கு ட்ரை பண்ணி பண்ணேன். One of the best characters I have played and one of the most challenging characters. And எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்ன பேர் வந்தாலும் அதுக்கு ஒரே ஒரு காரணம் டைரக்டர் தான். ஸோ நான் என்றைக்குமே ஒரு டைரக்டரோட ஆக்டர். அவங்களுக்கு திருப்தியாக இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன். அவங்க திருப்தி ஆனாலும் சம்டைம்ஸ் தேவையில்லாமல் என்ன ஒரு ரெண்டு ஒரு வேரியேஷன் வச்சுக்கோங்க, இல்லை ரெண்டு வேரியேஷன் எடுத்துக்கோங்க, இல்லை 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 இதோட பெட்டர் என்னால் பண்ண முடியுங்கிறது நான் பண்ணி காட்டுவேன். அவங்களுக்கு நல்லா இருந்தால் அவங்க வச்சுப்பாங்க, இல்லை அப்படின்னா ஓகே, இல்லை ப்ரீவியஸ் டேக்கு பெட்டர்ன்றவாங்க. அந்த விதத்தில் ராமோட எனக்கு பயங்கரமான ஒரு சிங்க்கு. அவர் என்ன நினைக்கிறாரோ நான் அப்படியே வந்து பண்ணுவேங்கிறது எனக்கு பயங்கர நம்பிக்கை.
இன்வால்மெண்ட் தான் பார்க்க முடியுது இந்த இடத்துல. ஒரு ஸ்கிரிப்டுக்காக எவ்வளோ இன்வால்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேச பேச நான் கதைக்குள்ளே போய் கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு தோணுது. ஸோ கண்டிப்பாக இன்னொரு சந்தர்ப்பம் படம் பார்த்ததுக்கப்புறம் அமைச்சு கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிக்கிறேன்
கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பேசுறதுக்கு. ஸோ இந்த படம் உங்களுடைய கெரியரில் ராமனை கெரியர் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னை சூஸ் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ரெண்டாவது படமே ஒரு ஹைப் கிரியேட் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டான ஜேர்னரில் நீங்கள் படம் போடணும். இந்த படம் உங்களுக்கு வெற்றி படமாக அமையணும்.
கண்டிப்பாக அவர் எல்லா இதாலும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்.
சூப்பர். அதே மாதிரி அண்ணனுக்கு, விஷ்ணு விஷால் அண்ணனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த லெவல் ஒரு சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு இல்லையா? ஸோ அவருடைய எஃபர்ட் கண்டிப்பாக ஒரு பேச வைக்கணும் அப்படின்னு மறுபடியும் தனுஷ் அண்ணா படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அண்ணனுக்கு
ஆமாம்மா, அடுத்து அதுக்கப்புறம் Mundasupatti 2 தான்.
Mundasupatti, எஸ், Mundasupatti 2 வெயிட்டிங் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், Mundasupatti 2 நானும் வெயிட்டிங், ரொம்ப நாளாக வெயிட்டிங். கதை ஆல்ரெடி சொல்லிட்டாரு, சூப்பராக இருக்குது ஸ்கிரிப்டு.
சூப்பர்,
ஸோ எனக்கு தெரிஞ்சு தனுஷ் சாருக்கு அப்புறம் Mundasupatti 2 தான் கலக்குவார்.
கலக்குறோம். We are waiting for Mundasupatti 2. Once again ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Thank you, thank you.
Thank you thank you thank you.
தேங்க்யூப்பா.
October 5ஆம் தேதி வந்து ratsasan ரிலீஸ் ஆகுது. ட்ரெய்லர் டீசர்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு இன்டென்ஸான ஒரு ஃபிலிம். நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்து வரலாம். உங்கள் எதிர்பார்ப்பை வந்து நாங்கள் எந்த விதத்தில் வந்து டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம். ஒரு ஃபேமிலிஸோட பார்க்குற ஒரு படம் அது. நீங்கள் படம் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஒரு சின்ன சோஷியல் அவேர்னஸ் மெசேஜும் இருக்குது பெண்களோட செக்யூரிட்டி பற்றி. ஸோ கண்டிப்பாக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். And please don't miss it in theatres. Thank you.